Welcome to AJ land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு கமர்ஷியல் லேண்டை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா, நாகர்கோவில்to காவல்கிணறு செல்லும் நான்கு வழி சாலையில் தான் இந்த கமர்ஷியல் லேண்ட் அமைஞ்சிருக்கு. நம்ம இப்போ பார்க்குறது அந்த கமர்ஷியல் லேண்ட். இது மொத்தம் 4.5 சென்ட். இந்த கமர்ஷியல் லேண்ட் வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த கமர்ஷியல் லேண்ட் நமக்கு வந்து ஒரு ஹோட்டல், ஒரு பேக்கரி, ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டுவதற்காக அந்த கமர்ஷியல் லேண்ட் வாங்கலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் வாங்கலாம். இந்த கமர்ஷியல் லேண்ட் இன்றைக்கி வந்து கம்மி ரேட்டுக்கு சேல் கொண்டு வந்திருக்கோம். ஒரு சென்ட் வந்து 17 லட்ச ரூபா. இந்த கமர்ஷியல் லேண்ட் உங்களுக்கு வேணால் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.